Friends, welcome to Ranipet low budget Kuttimani. பாருங்க, சேலத்துக்கார எடுத்துட்டாங்க.
பாருங்க, காலைல சாப்பிட போட்டுருப்பாரு அப்பா. போட்ட ஒரே மணி நேரத்தில் சேலம் கஸ்டமர் வந்து எடுத்துட்டாரு பாருங்க. சாயந்தரம் நல்லா இருக்கு பாருங்க.
பாருங்க, அட்டகாசமான வண்டிங்க.
நச்சுன்னு நச்சுன்னு எடுத்து போறாங்க வண்டியை.
வண்டி முடிஞ்சிச்சு. யாரும் இந்த வண்டி இருக்குன்னு வந்துடாதீங்க. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டிமணி பேச பாருங்க. ஓம் சாமி சாமி பாருங்க அங்கிள் ஆண்டி. அங்கிள் தர்மபுரியிலேருந்து வந்தார். வண்டி பார்த்தாரு. நானும் 2012 மாடல் வீடியோ கூட போடல. அங்கிள் வந்து பார்த்தாரு, மனசு பிடிச்சிருந்துச்சி, எடுத்துட்டாரு. பாருங்க பாருங்க, அங்கிளோட கருத்து கணிப்பை கேளுங்க. பேசுங்க அங்கிள், வண்டி எப்படி இருக்கு?
இதா இந்த
வண்டி எப்படி இருக்கு?
வணக்கம் சார், நான் மாரியப்பன், தருமபுரிலேருந்து வரேங்க. தருமபுரி அரூர்லேருந்து வரேன். வண்டி நானும் வந்து சாரோட வீடியோ வந்து காலையில் பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்தது. அதேமாதிரி உள்ளார வண்டியினுடைய எல்லா பேர் பார்ட்ஸும் எல்லாமே ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது. பார்த்தோம், மனசுக்கு பிடிச்சிருந்துச்சி. ரேட்டு பேசி கம்மி பட்ஜெட்டில் பார்த்து வாங்கிட்டோம். மனசுக்கு நிறைவாக இருக்குது. நன்றி.
அண்ணா எவ்வளோங்கண்ணா வாங்கினீங்க அதை?
இதுங்களா? நான் 55,000 55,000த்துக்கு வாங்கினேன்.
எவ்வளோங்க? 55.
ஆமாம், 2012 மாடலு, 2027 வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குங்க.
கொடு. பாருங்க, இது என்ன ஹைலைட் பார்த்தீங்கன்னா ஒரு 58,000 தாங்க இந்த வண்டியை குத்தமே.
55,000க்கு.
சரிங்க, 55,000 தான் வண்டி குத்தம். கம்மி ரேட்டுங்க. நீங்களும் வாங்க, எங்க பிரிப்பா கம்மி கம்மியாக தர்றாரு வண்டியை. பாருங்க, எங்க அண்ணன் பேசுற பாருங்க.
பாருங்க, அரூர்லேருந்து வந்திருக்காரு கஸ்டமர். ரொம்ப தங்கமான மனசு கஸ்டமரும், தங்கமான மனசு. ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ரொம்ப ரேட் செட் ஆயிடுச்சு. பார்த்தோன்னே அண்ணன் ரெண்டு பேரும் பிடிச்சிச்சு. எப்படி நான் இது வண்டி பாருங்க.
வண்டி நல்லா இருக்கு.
வண்டி நல்லா இருக்குண்ணா.
வண்டி நல்லா இருக்கு.
காலையிலேருந்து 4 வண்டிங்க, 2 வண்டி அட்வான்ஸ் வச்சு. காலைல சாண்டோ ஒன்று போச்சு ரெட் கலர். இப்போ வந்து நானும் போகுதுங்க. செம மழைங்க. அப்போ கூட வந்து மழையில் நஞ்சு ஒன்று எடுத்துட்டாரு என்கிட்ட. உங்ககிட்ட தான் கார் ஏற்றேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டாரு. நான் சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா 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 ரெண்டு பேரும் நல்லா தங்கமான மனசு, நல்ல கார் எடுத்துட்டாங்க. சேனல் பிடிச்சிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல்லை கிளிக் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் முறை இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க அங்கிள் ஆண்டி.
பாருங்க, அப்பா பேசுறாரு பாருங்க.
நாங்கள் தர்றோம். அது அந்த அந்த இது அப்படிங்க.
பாருங்க, அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தருமபுரி மாவட்டத்தில் வந்திருக்காரு. உண்மையிலேயே சொல்ல ரொம்ப தங்கமான மனுஷங்க. வந்து பார்த்தாங்க, பேசுனாங்க. 2 ரூபா தான் பேச, வெறும் 55,000 கொடுத்தாங்க. யாருமே அந்த ரேட் தர முடியாது. எங்கள் பசங்க எல்லாம் நாங்கள் வீடியோ போட்டோம். டக்குன்னு இன்னைக்கு பார்த்தா 6 வண்டி வித்துட்டோம் நாங்கள். அண்ணன் பொழுது போச்சு, நேற்று கூட வந்து எடுத்து மாட்டாருப்பாங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க, நாங்க தர்றோங்க.
தரேங்க.
நன்றி, வணக்கம் சார். அப்படி போட்டதுக்கு.
பாருங்க, தர்மபுரி போதுங்க வண்டி. அருமையான வண்டிங்க இது.
பாருங்க, அட்டகாசமா தருமபுரி மாவட்டத்தில் கரூர், அரூர், சாரி அரூர் அட்டகாசமாக போகுது பாருங்க. வாங்க, கம்மி கம்மி ரேட்டில் நிறைய இருக்குதுங்க. ஏங்க உங்க கேட்ட காசு இல்லைன்னு போயிடுவாதீங்க. வாங்க, கம்மி கம்மி ரேட்டில் எத்துறேன் பாருங்க. அசால்ட்டாக போகுது பாருங்க. நன்றி, வணக்கம்.